செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சும்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் நல்லா கவனித்தேன். சோளக்கருது நல்லா விளைஞ்சிடுச்சு. இது வந்து முத்துனது எப்படி கண்டுபிடிச்சி ஒடிக்கிறது அப்படின்லாம் தெரியல. நானாக கொஞ்சமாக விளக்கி விட்டு அப்படியே அந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை அழுத்தி பார்த்தேன், பால் வந்தது. சரி, இதை கரெக்டான பதத்தில் இருக்குது, இதை விட்டால் இன்னும் கொஞ்சம் முத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பறிச்சிடணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ தங்கச்சி கால் பண்ணியிருந்தா. தங்கச்சி தங்கச்சி என்னன்னு கேட்டதுக்கப்புறம் கீரை வேணும்க்கா, கீரை இருக்குன்னு சொன்னேன்ல, கொடுத்து அனுப்புறியா அப்படின்னு கேட்டதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கீரையும் அப்படியே பறிக்க ஆரம்பித்தேன். இது வந்து பொன்னாங்கண்ணி, நாங்கள் வந்து ரயில் கீரைன்னு சொல்லுவோம். நீங்கள்லாம் இந்த கீரை என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அப்படி பறிச்சிட்டு இருக்கிறப்ப தான் உள்ளே இருந்து ஒரு தலைவர் எட்டி பார்த்தாரு. வெயில் காலம் தானே, நல்லா கீரை கெட்டெல்லாம் தண்ணி ஊற்றவும் நல்லா குளு குளுன்னு இருக்குன்னு வந்து தங்கியிருப்பார் போல். மேலாப்பில் இருக்கிற கீரையை பறிச்சுட்டு கீழே இருக்கிறத அப்படியே சும்மா சொய் சொயின்னு பறித்து எடுத்து போட்டேன். சரி, கீரை மட்டும் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை ஊர்ல இருந்து அதிரச மாவு கொடுத்து விட்டதுனால அதில் ஒரு 10 அதிரசத்தை தட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, பட்டர் சீட், அது சும்மாவே இருந்துச்சு. கேக்கு செய்யறதுக்குன்னு வாங்கினோம், அதெல்லாம் நமக்கு எங்கே செய்யறதுக்கு வேலை இருக்குது. அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதிரச மாவை தட்டி எடுத்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த பேப்பரில் நம்ம அப்படியே செய்யலாம், எண்ணெய் தடவ வேண்டியது இல்லைன்னு. சரி, ஏதோ தடவியாச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. கடலை எண்ணெய்க்கு அதுக்கும் அந்த அதிரச மாவை உள்ளே போட்டதும் பாருங்களேன், எப்படி அப்படியே தங்க கலரில் இருக்குன்னு. இந்த அதிரச மாவு மட்டும் எப்போவுமே நம்ம தட்டி போட்டதுக்கப்புறம் அப்படியே மேலாப்பில் எழுந்து வரும். அப்போ தான் திருப்பி விட்டு உடனே எடுக்கணும். இது வந்து வெல்லம் போட்டு பிசைஞ்ச மாவு தான். புது வெல்லம் அப்படிங்கிறதுனால கலர் இப்படி இருக்குது. அதுவும் எங்கள் அத்தெல்லாம் அதிரச மாவு பிசைஞ்சு கொடுத்தா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். அந்த அதிரசத்தை பிக்கிறப்பவே உள்ளே இருந்து பொழு பொழுன்னு வரும் அந்த அரிசியெல்லாம். அதுக்கப்புறம் மேலே தோல் வந்து மொத்தமாக இல்லாமல் அப்படியே நூல் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே வாயில் வைக்கிறப்பவே கரையிற மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் அத்தை மட்டும் இன்னைக்கு இருந்திருந்து நான் அதிரசம் தட்டி போட்டதை பார்த்துருந்தா அவங்களுக்கே கண்ணில் தண்ணி வந்திருக்கும். ஏன்னா கொஞ்சம் மொத்த மொத்தமாக போடாமல் மெலிசாக தட்டிட்டேன்னாட்டிருக்கு. அதிரசம் என்னமோ அப்பள கணக்கில் இருந்துச்சு. அதுவும் இந்த குச்சியை வச்சு திருப்பி போட்டுட்டு எண்ணெயெல்லாம் செதறி விழுந்துட்டு போதும் போதும்னு ஆயிடுச்சு இந்த 10 அதிரசத்தை சுட்டு எடுக்கிறதுக்குள்ள. என்னதான் நாம செஞ்சாலும் கூட நம்ம கூட இந்த மாதிரி பலகாரம்லாம் சுடுறப்போ பெரியவங்க இருந்து ட்ரைனிங் கொடுத்தாதான் கரெக்டாக செய்வோம். ஐயோ கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மெலிசா தட்டினது எல்லாத்தையும் திரும்ப உருண்டை உருட்டி மொத்த மொத்தமாக தட்டி எடுத்து ஒரு வழியாக சுட்டு எடுத்தாச்சு. பறித்த கீரையும் 10 அதிரசமும் தங்கச்சிக்கு கொடுத்து விட்டேன்.